அஞ்சு கலர் இருக்கு. நீங்க இதுல மூணு கலர் சரியா வச்சீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா. அஞ்சு. இவர் வந்து இப்போ ஒரு கலரை மட்டும் சரியா வச்சிருக்காரு. வாழ்த்துக்கள். பின்னாடி போங்க. அலே அஞ்சு அஞ்சு கலரையும் சரியா வச்சுட்டேன். எப்படிரா அஞ்சு கலருமே சரியா வச்சனால இந்தா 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 நாலு அஞ்சு. இவர் சரியான கலரு ஒன்னே ஒன்று வச்சிருக்காரு. நீங்க அடுத்த ரவுண்டு வரலாம். அஞ்சு. எந்த கலருமே நீங்க சரியா வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. நீங்க ஒரு கலரை சரியா வச்சிருக்கீங்க. அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. இவர் எந்த கலருமே சரியா வைக்கல. நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. மாப்பிள்ள ஒரு கலரை சரியா வச்சிருக்காப்புல. நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க. மாப்பிள்ள ரெண்டு கலரை சரியா வச்சிருக்கீங்க. நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. எந்த கலரையும் நீங்க சரியா வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. நாலு அஞ்சு. நீங்க ரெண்டு கலரை சரியா வச்சிருக்கீங்க. நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க. நாலு மற்றும் அஞ்சு. நீங்க ஒரு கலரை சரியா வச்சிருக்கீங்க. அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. இவரு ஒரு கலரை சரியா வச்சிருக்கீங்க. நீங்க அடுத்த ரவுண்டு போங்க. அஞ்சு. நீங்க அஞ்சு கலரும் சரியா வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. அஞ்சு. நீங்க எந்த கலருமே சரியா வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. நீனு விளையாடியாமா? கலரை சரியா வைக்கலாமா? நீ அடுத்த ரவுண்டு வந்து வைமா. அடுத்த வருஷம் நீ போயிட்டு வாமா. இப்போ அடுத்து இப்போ கோகுல அழகி வந்து இப்போ கரெக்டாக எடுத்து வைக்க போறாங்க. என்னதை எடுத்து வச்சு குடிக்க தான் போய் ஜூஸ் வச்சு வாயப்பா பாத்தா நீ போயிட்டு அடுத்த ரவுண்டு வாத்தா பாத்தா. அஞ்சு. நீங்க அடையப்பா ஒரே கலரை சரியா வச்சிருக்கீங்க. நாலு அஞ்சு. நீங்க மூணு கலரை சரியா வச்சிருக்கீங்க. வைங்க வைங்க சரியா வச்சிருக்கீங்க. இந்தாங்க உங்களுக்கு பத்து ரூபா. வாழ்த்துக்கள். ஏ புடிங்க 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 புடிங்க. இந்தாங்க வாழ்த்துக்கள். நாலு அஞ்சு. நீங்க எத்தனை கலர் வச்சிருக்கீங்க? ரெண்டு கலர் சரியா வச்சிருக்கீங்க. நீங்க அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகுங்க. நாலு அஞ்சு. நீங்க மூணு கலரை சரியா வச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இந்தாங்க உங்களுக்கு பத்து ரூபா வின்னிங். Thank you. அஞ்சு. நீங்க ரெண்டு கலர் சரியா வச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஓ ஏ ஏ ரெண்டு கலர் சரியா தான் வச்சிருக்கீங்க. இந்தாங்க உங்களுக்கு பத்து ரூபா. நன்றி.